பின்பற்ற வேண்டிய முக்கியமான விதிகள். விளக்கு ஏற்றுவது தொடர்பான மேலும் சில தகவல்கள் இங்கே. விளக்கேற்றுவதற்கு எப்போதும் குறைந்தபட்சம் இரண்டு மற்றும் அதிகபட்சம் மூன்று திரிகளை பயன்படுத்துங்கள். இது துர்க்கை, லட்சுமி மற்றும் சரஸ்வதி ஆகிய மும்மூர்த்திகளை குறிக்கிறது. விளக்கேற்றிய பிறகு அதிகப்படியான எண்ணெயை உங்கள் தலைமுடியில் தேய்க்காதீர்கள். அது உங்கள் செல்வத்தை இழக்கச் செய்யும். மேலும் உங்கள் சொந்த உடையில் தேய்ப்பதும் நல்லதல்ல. எனவே உங்கள் பூஜை அறையில் ஒரு துணியை வைத்து அதிகப்படியான எண்ணெயை அதன் மீது தேய்க்கவும். தலைக்கு குளித்த பிறகு விளக்கு ஏற்றுவதற்கு முன் தலையில் உள்ள துண்டை அகற்ற வேண்டும்.